வாழ்க வளமுடன். இன்றைக்கி செவிஸ் கிச்சனில் பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு பால் கறி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, ஒரே ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ரெண்டு இலை போட்டு வதக்கிட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் போட்டு வதக்கிட்டு நல்லா செவந்ததையும் தக்காளி ஊற்றணும். தக்காளி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற மாதிரி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கையும் பலாக்கொட்டையும் வேக வச்சதை பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன்னா சோம்பு, தேங்காய், கசகசா, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு காரத்துக்கு பச்சை மிளகா தான். இது பலாக்கொட்டை போட்டதால இப்போ நிறம் மாறிடுச்சு. உருளைக்கிழங்கு பட்டாணி வந்து பால் கறி பண்ணுவாங்க, நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் நல்லாயிருக்கும். கார குழம்புக்கு இதுக்கு இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி குழம்பு எண்ணெய் சட்டியை போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதங்கினதையும் தக்காளி போடணும். தக்காளி நல்லா வதங்கி தண்ணி சுண்டனையும் நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. வதங்கினப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், அரிசி கலந்த தண்ணி வச்சுருக்கேன். எப்பொழுதுமே அரிசி கலந்த ரெண்டாவது தண்ணி தான் குழம்பு வைப்பேன் நான். உப்பு தக்காளியில் கொஞ்சம் போட்டு அரைச்சேன், இப்போ கொஞ்சம் போட்டுடுறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செவிஸ் கிச்சனில் தக்காளி குழம்பும் பலாக்கட்டை உருளைக்கிழங்கு பால் கறியும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.